அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு spoon.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டுன்னு சொல்கிறோம்லம்மா. சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். வேலை பார்த்தா வேலைக்குள்ள சம்பளம் உங்களுக்கு சரியாக கிடைக்கல. சில மாதம் சம்பளம் வாங்காமலே கூட சில பேர் வேலை பார்க்குறாங்க, அப்படி இருக்கு. ஆனால் இது என்ன ஆக போகுதுன்னா, தன்னுடைய வேலையை பற்றிய கவலையை குடும்பத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. சிம்மராசியை சேர்ந்த மகம் நட்சத்திரத்துக்காரங்க இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு ஹெல்த் ரீதியாக சில ப்ராப்ளம் இருக்குமா. அதாவது போட்டியாளர்கள் அதிகம் இருக்கும். என்ன திடீர்னு போட்டி இருக்கு, நம்ம தான் இந்த ஏரியாவில் ராஜாவாக இருந்தோம், இன்னும் நாலு பேர் போட்டிக்கு வந்துட்டாங்களே, அது தோணத்தான் செய்யும். ஆனால் எதையும் சமாளிச்சுட்டு வரக்கூடிய ஆற்றல் உள்ள ராசி தானம்மா. பிள்ளைகள் கடல் தாண்டி போய் சம்பாதிச்சு அந்த பணத்தை இவர்கள் சேமிப்பார்கள், புதிய வீடு வாங்குவார்கள். மதுரையில ஒத்தக்கடை அப்படின்னு பகுதி இருக்கு. வழிபாடு செய்து வருகிற போது இவங்களுக்கு எந்த இன்னலும் வராது. அஷ்டமத்து சனி ஒண்ணுமே பண்ணாதுமா, அடிச்சு தூள் கிளப்பிக்கிட்டு போகலாம். இவங்களுக்கு ஐந்தாவது ஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால இவர் பொழுதுபோக்கு விஷயங்களையும் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அழகு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு இருக்கும். மனசுல ரொம்ப தைரியம் அதிகமாக இருக்கும். புத்திர பேரு, சந்தான பிராப்தி மிகச்சிறப்பாக இருக்கும். உயர் பதவிகள் பெண்களை தேடி வரும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பலவிதமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் nanganallur panchanathan sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நொந்து நூடுல்ஸ் ஆன நிலைமையில நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்றதை கேட்டு இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருக்குமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார்?
அம்மா, ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டுன்னு சொல்கிறோம்லம்மா. சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரங்க. வாழ்க்கையில் பரபரப்பு, சுறுசுறுப்பு, கூடவே பிறந்த குணம், எதையும் சாதிக்கணுங்கிற ஆற்றல் அதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கு ஏன் பயம் காட்டுறாங்க? எட்டுல சனி உட்காந்துருச்சுங்கிறாங்க எல்லாரும், அதனால தானே பயங்கிறாங்க. அதில் சில சில சம்பவங்கள் நடந்துருச்சு. ஆஃபீஸில் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போனால் அந்த வேலை நிற்குமா நிலைக்குமா, அது பெர்மனண்டாக ஓடுமா, வேலையை விட்டு அனுப்பிச்சிருவாங்களா, இந்த பதட்டத்திலேயே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வேலை பார்த்தா வேலைக்குள்ள சம்பளம் உங்களுக்கு சரியாக கிடைக்கல. சில மாதம் சம்பளம் வாங்காமலே கூட சில பேர் வேலை பார்க்குறாங்க, அப்படி இருக்குது. ஆனால் இது என்ன ஆக போகுதுன்னா, குரு பகவான் இப்போ லாபத்தில் இருக்கிறார்.
சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனை இருந்தாலும் விலகும். ஜூன் மாசத்துக்கு பிறகு அந்த அஷ்டமத்து சனியை படுத்திக்கிட்டு இருக்கு பாருங்க, அஷ்டமத்து சனியை, அதை குரு ஒரு பார்வை பார்க்க போறார். ஒன்பதாம் பார்வை பார்க்க போறாரு. வேலையில என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிருமா? அதான் சிம்மராசிக்காரங்க இந்த ஆண்டு பயப்படக்கூடாது. மற்றவங்க பயப்படலாம், உலகத்துக்கு வழிகாட்டக்கூடியவங்க நீங்க, நீங்க பயப்படக்கூடாது.
கண்டிப்பா சார். சார், சிம்ம ராசியில் இருக்கிற ஆண்களுக்கு, குறிப்பா குடும்ப தலைவர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கு சார்?
ஆமா, குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் முக்கியமான விஷயம் தன்னுடைய வேலையை பற்றிய கவலையை குடும்பத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இப்போ மனைவிட்ட வந்து எனக்கு வேலை போயிருமோன்னு சொன்னாலே நினைச்சே அவங்க பயந்துருவாங்க. அப்போ எப்படி அந்த குடும்பத்தை கொண்டு செல்வதுங்கிறது திட்டமிட்டு அழகாக கொண்டு செல்வது நல்லது. ஆனால் இரண்டாவது ஆறு மாதம், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து இவர்கள் வந்து அப்படி சிம்மாசனம் ஏறி உட்காரக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு யோகம் இருக்கு. அப்போ ராஜநடை போடக்கூடிய யோகம், அப்போ இவங்களுடைய தரம் உயரப்போகுது. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆக போகுது. அப்போ ஆண்கள் மிக நன்றாக இருப்பார்கள். நல்ல பதவி கிடைக்கும். பதவி பூர்வ புண்ணியா நாம் ஜாதகம் எழுதும் போதே நம்ம முதல்ல அதைத்தான் எழுதுறோம். அந்த பதவி ஸ்தானத்தில் நாலு கிரகம், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் உட்கார்ந்துருச்சு. நல்ல பதவிகள் கிடைக்கும். ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, முக்கிய பொறுப்புகள் இவங்களுக்கு தேடி வரும். தனியார் துறையில உயர் பதவிகள் தேடி வரும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செய்தொழில பெரிய வெற்றி அடைவாங்க. அதெல்லாம் யோகமா அமைய போதுமா அவங்களுக்கு.
கண்டிப்பா சார். சார், சிம்ம ராசியில் இருக்கிற பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கு சார்?
சிம்மராசியை சேர்ந்த பெண்கள், குறிப்பாக கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் வருமா. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். இவங்களுக்கு ஐந்தாவது ஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால இவர் பொழுதுபோக்கு விஷயங்களையும் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அழகு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். மனசுல ரொம்ப தைரியம் அதிகமாக இருக்கும். புத்திர பேரு, சந்தான பிராப்தி மிகச்சிறப்பாக இருக்கும். உயர் பதவிகள் பெண்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் இருக்கு. ஹையர் எஜுகேஷன் படிப்பாங்க நிறைய சிம்மராசி பெண்கள். இந்த ஆண்டு ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுல முன்னணி வகிக்க போறாங்க. தொழில்துறையில மிகச்சிறந்து வழங்க போறாங்க. சிம்மராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி அந்த சுக்கிர பகவான். அவர் வந்து நல்ல தொழில் வாய்ப்பு வசதிகளை இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறார்.
கண்டிப்பா சார்.
ம்
சார், சிம்ம ராசியில் இருக்கிற மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் எப்படி இருக்கு சார்?
நம்ம சிம்மராசிக்கு இந்த புதன் எப்படிப்பட்டவர்னு கேட்டிங்கன்னா தன லாபாதிபதிமா. அவர் போய் பஞ்சமத்தில் உட்கார்ந்தார். அப்போது இந்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சும்மா இருக்கக்கூடாது, ஒரு ஹையர் எஜுகேஷன் படிச்சே தீரணும், நம்ம சாதனை பண்ணியே தீரணும், என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும் அந்த படிப்பை படிப்போம்னு நினைப்பாங்க. சும்மா படிச்சுட்டு இருக்கிறது வேற, இதை படித்தா இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் தெரியுமா பாருங்க. அப்படிப்பட்ட படிப்பு எடுப்பாங்க, ஜெயிச்சிருவாங்க. ரெண்டாவது, இந்த புதன் பகவான் எப்படி இருக்காருன்னா சுக்கிரனோட சேர்ந்தார். அந்த சுக்கிரனோட புதன் சேர்வது மிகப்பெரிய ஒரு யோகம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்தின் அதிபதியும் பதினோராம் இடத்தின் அதிபதியும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகமும் இருக்கு. அப்ப இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது.
இளைஞர்கள் புதிய தொழிலை ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா புதிய தொழில் ஆரம்பிப்பார்கள். அதில் ஒரு பெரிய அவர்களுக்கு வெற்றி வந்து வரும். படிப்பில் மிகச்சிறந்த அளவிற்கு சாதனை பண்ணுவாங்க. செகண்ட் ஹாஃபில் அந்த யோகம் இருக்கு.
நிச்சயமா சார். சார், இப்போ சிம்ம ராசியில் இருக்கிறவர்களினுடைய பொருளாதார வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு சார்?
இந்த ஆண்டு இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்கம்மா. தங்கம் வாங்குவதில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அதிகம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எந்தெந்த வழிகளெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அவங்களுடைய சிந்தனை ஓடும். சேமிப்பினால் வாழ்க்கை உயர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. இவர்களுடைய பிள்ளைகளும் நல்லா சம்பாதிப்பாங்க. பிள்ளைகள் கடல் தாண்டி போய் சம்பாதிச்சு அந்த பணத்தை இவர்கள் சேமிப்பார்கள். புதிய வீடு வாங்குவார்கள், புதிய சொத்து வாங்குவாங்க. அப்படி இவங்களுக்கு பல வகைகளில் இவங்க சேமிப்பும் பெருகும்.
நிச்சயமா சார். சிம்ம ராசிக்காரங்களுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத கடந்து சார், அவங்களுக்கு வந்து மனசு இருக்குல்ல சார், மனசு வந்து அலை பாஞ்சிட்டு இருக்கு. இத்தனை பிரச்சனை, அந்த பிரச்சனை, தொட்டதெல்லாம் பிரச்சனைங்கிற அந்த மன பிரச்சனையே அவங்களுக்கு அதிகமா இருக்குல்ல சார். உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
அஷ்டமத்தில் சனி போகும்போதே சிம்மராசியை சேர்ந்த மகம் நட்சத்திரத்துக்காரங்க இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு ஹெல்த் ரீதியாக சில ப்ராப்ளம் இருக்குமா. அதாவது பெராலிட்டிக் அட்டாக் வரைக்கும் சில பேர் சொல்கிறாங்க, என்னெல்லாமோ ப்ராப்ளம் சொல்கிறாங்க மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா மகத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் தான் இந்த ஆண்டு பிறக்குதுமா. அப்போ ஒரு பெரிய ப்ராப்ளம் அங்கே வந்து நிற்குது, அவங்களுக்கு வைநாசிகம்னு வந்து நிற்குது. அப்போ ஹெல்த் ரீதியாக ப்ராப்ளம் வருது. ஆனால் சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் இவர்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்குது. ஸோ ஹெல்த்தை பற்றின பெரிய பயங்கள் வச்சுக்கிட வேண்டாம். அதே நேரத்தில் இவங்களுக்கு அட்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கணும், அது மிக மிக முக்கியம். அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க எங்கே கடை போட்டிருக்காங்களோ அதுக்கு பக்கத்துலேயே அதே தெருவில் அதே தொழிலில் இன்னும் நாலு பேர் கடையை ஆரம்பிப்பாங்க. போட்டியாளர்கள் அதிகம் இருக்கும். ஏன்னா திடீர்னு போட்டி இருக்குது, நம்ம தானே இந்த ஏரியாவில் ராஜாவாக இருந்தோம், இன்னும் நாலு பேர் போட்டிக்கு வந்துட்டாங்களே, அது தோணத்தான் செய்யும். ஆனால் எதையும் சமாளிச்சுட்டு வரக்கூடிய ஆற்றல் உள்ள ராசி தானம்மா.
கண்டிப்பா சார். சார், இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கை கொடுக்கும் தொழில்கள் அப்படின்னா அது என்ன தொழில், எந்த தொழிலில் அவங்க கவனமா இருக்கணும்?
அம்மா, இன்சூரன்ஸ் செக்டாரில் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தனியார் துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இவங்களுக்கு இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மீடியேட்டர்கள் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி வேலைகள் கிடைக்கும். பல விஷயங்களில் சர்வீஸ் செக்டாரில் இவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த ஆண்டு கூடி வரும். சுய தொழில் தொடங்கக்கூடிய ஆர்வம் இவர்களுக்கு பெருகுமா.
கண்டிப்பா சார். சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை தனக்கு அனுகூலமான ஒரு ஆண்டாக சிம்ம ராசிக்காரங்க மாத்திக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கை கொடுக்கும் தெய்வ வழிபாடு என்ன வழிபாடு சார்?
சிம்மராசிக்காரங்க நரசிம்மர் வழிபாடு செய்யணுமா. மதுரையில் ஒத்தக்கடை அப்படின்னு பகுதி இருக்கு. அங்கே குடைவரை கோயில், நரசிம்மர் கோயில் இருக்கு. அந்த நரசிம்மரை சென்று வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்து வருகிற போது இவங்களுக்கு எந்த இன்னலும் வராது.
அஷ்டமத்து சனி ஒன்றுமே பண்ணாதுமா, அடித்து தூள் கிளப்பிக்கிட்டு போகலாம், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நிச்சயமா சார். சார், பலன்களின் அடிப்படையில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வளோ மார்க்ஸ் கொடுக்கலாம் சார்?
இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் சில விஷயத்தில் கவனமாக இருந்து தான் இவங்க ஜெயிக்க வேண்டியிருக்கு. அதனால நாம் எழுபது மதிப்பெண்கள் உங்களுக்கு வழங்கலாம்.
நிச்சயமா சார். சார், சிம்ம ராசிக்காரங்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
மிக்க நன்றிமா.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.